அனைவருக்கும் வணக்கம். வாழ்க வளமுடன். informativethoughtstamil தினமொரு சிந்தனையில் உணவே மருந்தில் இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது அஞ்சரை பெட்டியில் இருக்கக்கூடிய ஒரு மருத்துவ குணம் வாய்ந்த ஒரு பொருளை பற்றி தாங்க தெரிஞ்சுக்க போகிறோம். என்னடா இது அஞ்சரை பெட்டியில் ஒரே ஒரு மருத்துவ பொருளா அப்படின்னு தாங்க நீங்கள் நினைக்கிறீங்க. ஆமாங்க, அஞ்சரை பெட்டியில் இருக்கக்கூடிய மிளகு, ஜீரகம், கடுகு, சோம்பு, வெந்தயம், பெருங்காயம், மல்லி, பட்டை, கிராம்புன்னு எல்லாமே மருத்துவ குணங்கள் நிறைஞ்சது தாங்க. அதில் எந்தவித சந்தேகமும் கிடையாதுங்க. அஞ்சரை பெட்டினாலே ஆயிலை கூட்டும் மருத்துவ பெட்டினே சொல்லணுங்க. இது தெரியாமல் தான் நம்ம சின்ன சின்ன விஷயத்துக்குமே மருந்து மாத்திரைன்னு போய் வாங்கி சாப்பிட்றோம். இன்றைக்கி இந்த அஞ்சரை பெட்டிலேருந்து நம்ம தெரிஞ்சிக்கக்கூடிய ஒரு விஷயம் ஜீரகத்தை பற்றி தாங்க. ஒரு டம்ளர் ஜீரக தண்ணியில் இவ்வளோ மருத்துவ குணங்களா அப்படின்னு சொல்லிட்டு ஆச்சரியப்பட வைக்குதுங்க இதோட நன்மைகள். சீரகம்னாலே சீர் ப்ளஸ் அகம், உள் உறுப்புகளை சீராக்கும் சக்தி வந்து இந்த ஜீரகத்துக்கு உண்டுங்க. பல ஆயிரம் வருஷத்துக்கும் மேலே ayurveda ல பயன்படுத்தப்பட்டு வருது இந்த ஜீரகம். கேரளாவில் நீங்கள் யார்